Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் குழைந்த சாதத்தை வைத்து வாழ்க்கையின் சாரத்துக்கு அடிப்படை என்பதை பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். பக்குவம் வந்தால் தானாக குழைவு வரும். குழைஞ்சா வாழ்க்கையில் எல்லாத்தோடையும் சகஜமாக ஒத்து போயிடலாம். இது சாதத்துக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையின் சாரத்துக்கும் இதுதான் அடிப்படை. ஸ்ரீமடத்தில் மகாபெரிவாளோட பரமேஷ்டி குருக்களோட ஆராதனைகள் வருஷா வருஷம் நடத்தப்படுறது வழக்கம். அந்த ஆராதனையில் கலந்துக்க வேத வித்துக்கள், வைதீகர்கள், பண்டிதர்கள்னு பல நூறு பேர் கலந்துக்குவா. ஆராதனைகள் நடக்கிற நாட்களில் அவ எல்லாருக்கும் ஒரே சமயத்தில் போஜனம் செய்விக்கிறது வழக்கம். இந்த வைபவம்னு மட்டும் இல்லாமல் ஸ்ரீமடத்தில் விசேஷ ஆராதனைகள் நடக்கிற சமயத்தில் எல்லாம் நிறைய பேருக்கு ஒரே சமயத்தில் சமைக்க வேண்டி இருக்குங்கிறதால அதுக்காகவே விசேஷமாக சிலரை அழைக்கிறது உண்டு. இந்த மாதிரி ஸ்ரீமடத்தில் வைபவங்கள் ஆராதனைகள் நடக்கிற சமயத்திலமெல்லாம் குறிப்பிட்ட ஒரு சமையல்காரரை கட்டாயமாக கூப்பிடுவா. ஏன்னா அவரோட கைப்பக்குவம் அலாதியானது. மகா பெரியவாளோட பரம பக்தரான அந்த பரிசாரகர் வேற ஒரு ஊரில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த முதலாளி கிட்ட உத்தரவு வாங்கிண்டு மொத வேலையா மடத்துக்கு வந்து சமையல் கைங்கரியத்தை செய்ய ஆரம்பிச்சுடுவார். அப்படி சமைக்கிறதுக்கு கூலியா எதையும் அவரா கேட்கவும் மாட்டார். மகா பெரியவாளோட திருக்கரத்தால ஆசீர்வாதம் செஞ்சு தரப்படுறதை வாங்கிக்கிறதும் அவர் சார்பில் ஸ்ரீமடத்தில் நடக்கிற ஆராதனையில் கலந்துக்கிறவாளுக்கு சமைச்சு போடுறதுல கிடைக்கிற புண்ணியம் மன சந்தோஷத்துக்காகவுமே அவர் வருவார். பல காலமாக இப்படியே வந்துட்டு இருந்த அவருக்கு வயசு அதிகரிச்சது. அதன் காரணமாக ஆரம்பத்தில் செஞ்ச மாதிரி பரபரன்னு இல்லாமல் கொஞ்சம் மெதுவாகத்தான் அவரால் சமைக்க முடிஞ்சது. பரமாச்சாரியா அனுகிரகம் இருக்கிற வரைக்கும் நான் வந்து சமைச்சு தருவேங்கிறதுல உறுதியாக இருந்தார். தொடர்ந்து பல வருஷங்களா இப்படி கலந்துண்ட அவருக்கு ஒரு சமயம் மடத்துல பரமேஷ்டி குரு ஆராதனை நடந்த சமயத்துல மடத்தோட காரியதரிசி தகவலை சொல்லலை. அதனால அவருக்கு விஷயமே தெரியல. அவர் வராமலே அந்த ஆராதனை முடிஞ்சுடுத்து. அதைத் தொடர்ந்து மறுவாரமும் பரமேஷ்டி குருக்கள்ல இன்னொரு குருவுக்கு ஆராதனை வந்தது. அந்த நேரத்துல அங்கே பக்தருக்கு மனசுல ஏதோ தோணி இருக்கு. வழக்கமா வருஷா வருஷம் இந்த சமயத்துல தானே ஆராதனை நடக்கும், இந்த வருஷம் இன்னும் கூப்பிடவே இல்லையே, ஒருவேளை நம்மளுக்கு கடுதாசி எதுவும் போட்டு அது கிடைக்காம போயிடுத்தோ என்னவோ தெரியலையே, எதுக்கும் பார்த்துட்டு வருவோன்னு அவராவே புறப்பட்டு வந்துட்டார். வந்தவர் இங்கே ஆராதனைக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கிறதை பார்த்ததும் மளமளன்னு வேலையில இறங்கிட்டார். மடத்து காரியதர்சிக்கு விஷயம் தெரிஞ்சது. இருந்தாலும் வழக்கமா வர்றவருங்கிறதால பேசாம இருந்துட்டார். அன்னைக்குத்தான் என்னைக்கும் இல்லாம ஒரு விஷயம் அன்னம் சமைக்கிறச்ச நடந்தது. பரிசாரகருக்கு வயசாயிட்டதால சாதத்தை சரியான பக்குவத்துல இறக்கி வடிக்க முடியல. அதனால கொஞ்சம் சாதம் குழஞ்செடுத்து, அழடா இப்படி ஆயிடுத்தேன்னு அவர் சங்கடப்பட்டுண்டு இந்த சமயத்துல சரியா அங்கே வந்தார் மடத்தோட காரியதரிசி. இதுக்கு தான் இந்த வருஷத்துல இருந்து உங்களை கூப்பிட வேண்டான்னு நினைச்சேன். வயசாயிடுத்து இல்லையா, இனிமே நீங்க ஒதுங்கிக்கிறது தான் நல்லது கொஞ்சம் அழுத்தமாகவே சொன்னார். அவ்வளவுதான், கண் கலங்கிடுத்து அந்த பக்தருக்கு. தப்புதான், கொஞ்சம் அசந்துட்டேன். இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல அவெல்லாம் சாப்பிட வர்றதுக்குள்ள பொலபொலன்னு பூ மாதிரி சாதம் வடிச்சு வச்சிடுறேன் தழுதழுப்பா சொன்னவர் அதே மாதிரி சீக்கிரமே சாதம் வடிச்சும் வச்சுட்டார். ஆச்சு. ஆராதனைக்கு இடையில எல்லாரும் போஜனம் பண்ற நேரம் வந்தது. வேத வித்துக்கள் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல வந்து பந்தியில உட்கார்ந்தா. எல்லாருக்கும் தலைவாழை இலை போட்டு காய்கறி எல்லாம் பரிமாறிட்டு அன்னம் பரிமாற தயாரானா மடத்து தொண்டர்கள். அப்போதான் அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. யாருமே எதிர்பார்க்காதபடி திடீர்னு அங்கே வந்தார் மகா பெரியவா. சாப்பிட்ட உட்கார்ந்திருந்தவா எல்லாரும் மரியாதைக்காக எழுந்திருக்க முயல வேண்டான்னு சைகையாலேயே தடுத்தார் ஆச்சாரியா. எல்லாரும் திருப்தியா போஜனம் பண்ணுங்கோன்னு சொன்ன மகா பெரியவா எல்லாருக்கும் பரிமாற தயாரா அன்னப்பாத்திரத்தை வச்சுண்டு இருந்த தொண்டரை பார்த்தார். என்ன இது, பண்டிதாளுக்கு இப்படியா அன்னம் சமைக்கிறது? ஒருத்தர் இலையில பரிமாறின சாதத்துல ஒரு பருக்கை மத்தவா இலையில விழறது கூட தப்பாச்சே, கொஞ்சம் குழஞ்சுன்னா இருக்கணும் என்று பெரியவா கேட்டார். சொன்ன மகா பெரியவா மடத்தின் காரியதரிசியை பார்த்தார். ஏன் நீ வழக்கமா வர்ற பாரிசாரகருக்கு சொல்லலையோ? தெரிஞ்சும் தெரியாதவர் மாதிரி கேட்டார். இல்ல பெரியவா, அவர் பக்குவம் பண்ணின அன்னம் குழஞ்செடுத்துன்னு என்று முடிக்காமல் இழுத்தார் காரியதரிசி. ஓஹோ, அவருக்கு சாதம் வடிக்கிற பக்குவம் தெரியாதுன்னு நீ சொல்லி கொடுத்தியோ? மகாபெரிவா கேட்டதுல கொஞ்சம் எல்லல் தொனித்தது. அப்புறம் என்ன, தொண்டர்கள் உக்ரான அறைக்கு ஓடிப்போய் பக்தர் முதல்ல வடிச்ச குழஞ்ச சாதத்தை எடுத்துட்டு வந்து பரிமாறினான். சாதம் கொஞ்சம் குழஞ்சு இருக்கணும், அப்போதான் அது குழம்பு ரசம்னு எல்லாத்தோடையும் பூரணமா சேரும். அதோட இப்படி குழஞ்சு இருந்தாதான் வயத்துக்கும் ஹிதம். புரிஞ்சதா? இதெல்லாம் வழக்கமா பண்றவாளுக்கு தெரியும். நீ புதுசா பக்குவம் சொல்ல வேண்டாம்.
என்று பெரியவா சொன்னார். உக்ரான அறையில் ஓரமா நின்னுண்டு இருந்த அந்த வயசான பரிசாரகருக்கு பரமாச்சாரியா பேசினது எல்லாமும் தெளிவா காதுல விழுந்தது. இப்போ ரெண்டாவது தடவையா அவரோட கண்ணுல ஜலம் நிரம்பித்து. இது ஆனந்தத்துல நிறைஞ்சதுன்னு சொல்லணுமா என்ன? ஆராதனை எல்லாம் முடிஞ்சு அந்த பக்தர் புறப்படுறச்ச மகா பெரியவா விசேஷமா ஒரு சால்வை போத்த சொல்லி கொஞ்சம் கனிகளும் தாராளமான தட்சணையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். அதுக்கப்புறமும் பல காலம் மடத்துக்கு வந்து தொண்டு செஞ்சார் அந்த பக்தர். பக்குவம் வந்தா தானா குழைவு வரும். குழைஞ்சா வாழ்க்கையில எல்லாத்தோடையும் சகஜமா ஒத்து போயிடலாம். இது சாதத்துக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையின் சாரத்துக்கும் இதுதான் அடிப்படை. மகா பெரியவா இந்த அற்புதத்தை நடத்தி சொல்லாம சொன்ன இந்த தத்துவம் காரியதரிசிக்கு மட்டுமல்லாம அங்கே இருந்த வேத வித்துக்கள் எல்லாருக்குமே தெளிவா புரிஞ்சது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.